பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் கிருபையும் சமாதானமும் நம்மிலே பெருகுவதாக. கிறிஸ்துவில் மிகவும் அன்பானவர்களே, இந்த பரிசுத்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்ளுவதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் நாம் தியானிப்பதற்காக நமக்கு தரப்பட்டிருக்கிறதான கருப்பொருள் திருமணம் அன்பில் நீடிக்கும் வாழ்வு என்பதாகும். மத்தேயு நற்செய்தி நூலில் பத்தொன்பதாவது அதிகாரம் ஆறாவது வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது: அவர்கள் இருவராயிராமல் ஒரே மாம்சமாயிருக்கிறார்கள். ஆகையால் தேவன் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருப்பானாக என்பதாக. மனித வாழ்வு உறவுகளின் தேடல் என்பார்கள். தனிமையாய் உலகில் மனிதன் பிறக்கிறான், தனிமையாகவே உலகத்தை விட்டு கடந்து செல்லுகிறான். வெறுமையாய் உலகத்தில் பிறக்கிறான், வெறுமையாகவே இந்த உலகத்தை விட்டு கடந்து செல்லுகிறான். ஆனால் பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையே பெரும் உறவு தேடலாக மனித வாழ்வு அமைகிறது. இந்த உறவு தேடலில் கணவன் மனைவி உறவு என்பது மிக மிக முக்கியமானது, புனிதமானது. இந்த உறவு பந்தம் திருமணத்தால் உருவாகிறது. ஒரு ஆண் ஒரு பெண் திருமணம் என்ற பந்தத்தில் உருவாகி இந்த உறவு குடும்பம் என்ற அமைப்பை உருவாக்குகிறது. உலக தோற்றம் முதலே, அதாவது படைப்பின் தொடக்கத்திலேயே கடவுளால் உருவாக்கப்பட்ட இந்த அமைப்பு இன்றும் நிலைத்து நிற்கிறது. காரணம், இந்த அமைப்பு குடும்பம் என்ற அமைப்பு கடவுளின் அன்பினாலே பிணைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பிணைப்பு நீடித்திருக்க வேண்டும். அது அன்பின் நீடித்த வாழ்வாக இருக்க வேண்டும். இது ஆண்டவருடைய முழுமையான எதிர்பார்ப்பு. ஆனால் இந்த அமைப்பிலே இன்று பல சிதைவுகள், பல உடைவுகள், பிரிவினைகள் அதிகமாக இருப்பதை நம்மாலே உணர முடிகின்றது. ஒரு ஆய்வு சொல்லுகிறது, பத்து சதமானம் தம்பதியர் மட்டுமே மகிழ்ச்சியாய் இந்த உலகத்தில் வாழ்கிறார்கள் என்று. இருபது சதவீதத்தினர் பிப்டி பிப்டி, அதாவது ஐம்பது சதமானம் மகிழ்ச்சியோடு வாழ்கின்றார்கள். எழுபது சதவீதத்தினர் குடும்ப வாழ்வு மகிழ்வற்றது என்கிறார்கள். ஏதோ பிள்ளைகளுக்காக வாழ்கிறோம், சமூகத்திற்காக வாழ்கிறோம், குடும்பத்திற்காக வாழ்கிறோம் என்று சொல்லுகின்ற உணர்வோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் இந்த சூழல்?
எதிர்பார்ப்பு அதிகமாக ஒரு மனிதனுக்கு இருக்கின்ற போது அதிலே சில ஏமாற்றங்கள் நிச்சயமாக உண்டு. ஏமாற்றத்தின் நிமித்தமாக மன அழுத்தம் ஏற்படுகிறது. மன அழுத்தம் கோபமாக ஏற்படுகிறது. இந்த கோபம் பலவிதமான வன்முறைகளை ஏற்படுத்துகிறது. இந்த வன்முறை பிரிவினைகளுக்கு வித்திடுகின்றது. ஆனால் திருமண வாழ்வு, குடும்ப வாழ்வு என்பது திருமறை சொல்லுகின்றபடி அமையும் என்று சொன்னால் அதிலே நிச்சயமாக என்றென்றுமே மகிழ்ச்சி நிலைத்திருக்கும் என்பது நாம் அறிந்திருக்கிற உண்மையாகவும் நம்முடைய நம்பிக்கையாகவும் இருக்கிறது. குடும்பம் அன்பில் நிலைத்திருக்க வேண்டும் என்றால் அது எப்படியாக இருக்க வேண்டும் என்பதை திருமறை நமக்கு மிக தெளிவாக போதிக்கிறது. முதலாவதாக திருமணம் கடவுளின் திட்டத்தில் உருவாக வேண்டும். கடவுளாலே அன்றி இந்த உலகத்தில் ஒன்றும் இல்லை என்பது நம்முடைய நம்பிக்கை. நாம் எதுவுமே செய்ய திராணியற்றவர்கள் என்பதும் நம்முடைய நம்பிக்கையாக இருக்கிறது. கடவுளின் திட்டத்தில் உருவாகும் திருமணம் அது நிச்சயமாகவே ஒரு முழுமையானதாக இந்த உலகத்தில் இருக்கும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. முதல் குடும்பத்தை ஆண்டவர் படைத்த போது ஆதாம் சொல்லுகின்றார், இவள் என் எலும்பில் எலும்பும் என் மாம்சத்தில் மாம்சமுமாய் இருக்கிறாள். இது நிமித்தம் புருஷன் தன் தகப்பனையும் தன் தாயையும் விட்டு தன் மனைவியோட இசைந்திருப்பான், அவர்கள் ஒரே மாம்சமாய் இருப்பார்கள் என்று சொல்லுகின்றார். ஆக இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ளுகின்ற உண்மை என்னவென்று சொன்னால், கடவுளாலேயே எல்லாமே உருவாக்கப்பட்டிருக்கிறது என்பது. ஆதியாகமம் ரெண்டு பதினெட்டு சொல்லுகிறது, மனிதன் தனிமையாய் இருப்பது நல்லதல்ல, ஏற்ற துணையை அவனுக்கு உண்டாக்குவேன் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஏழு ஒன்றில் நாம் படிக்கின்ற போது, கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிறவர்களின் பிரயாசம் விருதா என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மார்க் பத்து ஆறு சொல்கிறது, ஆதியிலே மனுஷரை சிருஷ்டித்த கடவுள் அவர்களை ஆணும் பெண்ணுமாகவே படைத்தார் என்று சொல்லி. ஆக கடவுளின் திட்டத்தில் ஒரு குடும்பம் உருவாகிறது என்பதற்கு இவைகளெல்லாம் ஒரு முழுமையான சாட்சியாக இருக்கிறது. ஆபிரகாம் தன்னுடைய மகன் ஈசாக்கின் திருமணத்தை திட்டமிட்ட போது உண்மையுள்ள ஒரு பணியாளனுடைய கரத்திலே அந்த பொறுப்பினை அவர் ஒப்படைக்கின்றார். பத்து ஒட்டகங்களுடன் மெசொப்பொட்டேமியா நோக்கி சென்ற பணியாளன் அங்கே கிணறு ஒன்றை கண்டு அருகில் நின்று கொண்டு மன்றாடுகின்றான். அவனுடைய மன்றாட்டின் வெளிப்பாடும் மன்றாட்டின் நிறைவையும் நாம் பார்க்கின்ற போது கடவுள் எவ்வளவு ஆச்சரியமானவர். ஒரு குடும்பத்தை அல்லவென்றால் திருமணம் என்ற பந்தத்தை ஆண்டவர் எவ்வளவு அற்புதமாக உரு அவருடைய திட்டத்தில் உருவாக்குகிறார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடிகிறது. ஆதியாகமம் இருபத்தி நான்காவது அதிகாரம் பதினான்காவது வசனத்தை நாம் படிக்கின்ற போது, நான் குடிக்க உன் குடத்தை எனக்கு சாய்க்க வேண்டும் என்று நான் கேட்கின்ற போது நீ குடி என்றும் உன் ஒட்டகங்களுக்கும் வார்ப்பேன் என்றும் சொல்லும் பெண் எவளோ அவளே ஈசாக்குக்கு நியமித்தவளாயிருக்கவும் என் எஜமானனுக்கு அனுக்கிரகம் செய்தீர் என்று நான் அறியவும் செய்தருளும் என்று சொல்லி அந்த ஆபிரகாமின் பணியாளன் தன் மனதுக்குள்ளாக அவன் மன்றாடுகின்றான். மனதுக்குள்ளால் ஒன்றை தீர்மானிக்கின்றான். நான் இன்ன இன்ன அடையாளத்தை ஒரு பெண்ணிடத்திலே சொல்லுகின்ற போது அவள் அதை செய்து நிறைவேற்றினால் ஆபிரகாமுடைய மகனாகிய ஈசாக்குக்கு நியமிக்கப்படுகின்ற பெண் அவளாக இருக்க முடியும். அது கடவுளின் திட்டத்தில் உருவானது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும் என்பதை அவர் தீர்மானித்து மன்றாடுகின்றார். அந்த மன்றாட்டுக்கு உடனடியாகவே பதில் கிடைக்கிறது. உடனடியாய் பதில் கிடைக்கிறது. ரெபேக்காள் அங்கே வருகின்றாள். இந்த பணியாளன் சொன்னபடியே அவள் செய்ய அங்கே உண்மையாக கடவுளின் திட்டத்தை அந்த பணியாளன் உணர்ந்து கொள்ளுகின்றான். அனைத்துமே இறைவனுடைய திட்டத்தினால் இந்த உலகத்தில் உருவாகிறது என்பதற்கு இதுவும் ஒரு அத்தாட்சியாக இருக்கிறது. அடையாளமாக ஒரு வேண்டுதலின் வழியாய் தன்னுடைய தீர்மானத்தை வெளிப்படுத்தின அந்த மனிதனுக்கு ஆண்டவர் தம்முடைய திட்டத்தையும் அங்கே வெளிப்படுத்துகிறதை நம்மாலே பார்க்க முடிகிறது. அந்த திருமண பந்தம் ஈசாக்குக்கும் ரெபேக்காளுக்கும் ஒருவரையொருவர் அவர்கள் பார்க்கவில்லை. அப்படிப்பட்ட அந்த சூழ்நிலையிலே லாபானும் பெத்துவேலும் அந்த பணியாளனை பார்த்து சொல்லுகிறார்கள், இந்த காரியம் கர்த்தரால் வந்தது, இதற்கு நாங்கள் நலம் புலம் ஒன்றும் சொல்லக்கூடாது என்று சொல்லி. அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, இன்று நாம் பார்க்கின்ற போது இந்த வசனம் திருமண பத்திரிகைகளிலே மிக மிக முக்கியமான ஒரு இடத்தை பெறுகிறது. இன்று பணம், அந்தஸ்து, பாரம்பரியம், வேலை, அழகு இவைகளையே மையப்படுத்தி திருமணங்கள் நிச்சயிக்கப்படுகிறது. இவைகளையே மையப்படுத்தி திருமண பந்தங்கள் உருவாக்கப்படுகிறது. ஆனால் திருமண பத்திரிகைகளில் மட்டும் இந்த காரியம் கர்த்தரால் வந்தது என்று சொல்லி அழகாக பிரசுரிப்பித்திருப்பார்கள். அன்புக்குரியவர்களே, கடவுளின் திட்டத்தில் திருமண வாழ்வு உருவாக்கப்பட வேண்டும். இரண்டாவது, உடன்படிக்கையின் உறவிலே அது வளர வேண்டும். திருமண வாழ்வு என்பது உடன்படிக்கையின் உறவில் எப்போதுமே இருக்க வேண்டும். உறவுகள் புனிதமானவை, அது எளிதாக உடைய உடையக்கூடியவை. அது கண்ணாடி போன்றது என்று ஒரு தேவ மனிதன் சொல்லுகின்றார். உறவுகள் கண்ணாடி போன்றவை, அவைகள் புனிதமாக பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதாக. ஒரு கண்ணாடி உடைந்து விட்டால் அதை மீண்டும் சீர் செய்வது என்பது இயலாத காரியமாக மாறி போகும். அதை போன்றுதான் உறவுகள், அதை புனிதமாக கையாள வேண்டும் என்பது நம்முடைய கடமையாக இருக்கிறது. இந்த உறவு இடைவெளியற்றதாக, உறுதியாக எப்போதுமே வளர வேண்டும். திருமணம் என்று சொல்லுகின்ற பந்தத்தின் மூலமாக ஒருவருக்கொருவர் உடன்படிக்கை செய்து ஒரு குடும்ப அமைப்புக்குள்ளாக வருகின்றதான கணவன் மனைவி இவர்களுடைய உறவு என்பது புனிதமாக இருக்க வேண்டும். மட்டுமல்ல, அது இடைவெளியற்றதாக இருக்க வேண்டும். எனவேதான் திருமண தொழுகைகளிலே ஒருவருக்கொருவர் கணவனும் மனைவியும் அந்த தொழுகையில் தங்களுடைய வாக்குறுதியை கொடுக்கின்ற போது நன்மையிலும் தீமையிலும் வாழ்விலும் தாழ்விலும் சுகத்திலும் சுகவீனத்திலும் மரணம் நம்மை பிரிக்கும் வரை என்று சொல்லுகின்ற வாக்குறுதியை கொடுக்கின்றார்கள். அது நம்முடைய தென்னிந்திய திருச்சபையினுடைய திருமண தொழுகையிலே அழகாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வாக்குறுதியை எடுத்துக்கொண்டு கணவன் மனைவியாக திருமண பந்தத்தில் இணைகின்றதான குடும்பம் எப்போதுமே தங்கள் வாழ்நாள் முழுமையிலும் அந்த உடன்படிக்கையை அவர்கள் உறுதியாக பாதுகாத்து வாழ்க்கையிலே கடவுளின் அருளை பெற்றவர்களாக வாழ வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனிடத்திலே இதை குறித்து பலவிதமான வினாக்களை அன்றிருந்த பரிசேயர்கள், சதுசேயர்கள் என்று சொல்லி யூத கூட்டம் அவரிடத்தில் எழுப்பினார்கள். மோசே திருமண பந்தத்தை முறிவு செய்வதற்கு அவர் சீட்டை எழுதி கொடுத்து நீங்கள் அதை முறித்துக் கொள்ளலாம் என்று சொல்லுகிறாரே, அதற்கு நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள் என்று கேட்டபோது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தெளிவான ஒரு பதிலை மத்தேயு பத்தொன்பதாவது அதிகாரத்திலே சொல்லுகின்றார். பிரிவினை என்பது மனிதனுடைய இருதய கடினத்தின் நிமித்தமாக எழுவது என்று சொல்லுகின்றார். ஆக மனிதனுடைய இருதய கடினத்தின் நிமித்தமாக பிரிவினை எழுகிறது. ஆனால் குடும்ப அமைப்பு என்பது இருதய கடினத்தோடு வாழ்வதற்கு அல்ல, மன்னிப்பதற்கும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுப்பதற்கும் ஒருவருடைய குறைகளை ஒருவர் மன்னித்து அங்கே ஒரு நல்ல உறவை உருவாக்குவதற்குமான ஒரு அமைப்பாக இருக்கிறது. தோழமை உணர்வோடு வாழ்ந்து கடவுளின் அன்பை பிரதிபலிக்கின்ற இடமாக குடும்பம் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகின்றார். நிறைவாக நாம் பார்க்கின்ற போது இறை சாட்சியில் முழுமை காண வேண்டும். திருமண வாழ்வு அன்பில் நீடித்த வாழ்வாக அமைவதற்கு அது இறை சாட்சியிலே முழுமை காண வேண்டும். கிறிஸ்தவ வாழ்க்கை என்பதே கிறிஸ்துவை பிரதிபலிக்கின்றதான ஒரு சாட்சி நிறைந்த வாழ்க்கை. அது அந்த குடும்பத்திலிருந்து தான் தொடங்குகிறது. ஒரு அன்பான குடும்பம் எப்போதுமே சாட்சியை வெளிப்படுத்தி நிற்கும். சாட்சி இல்லாத குடும்பம் இந்த சமூகத்திலோ உலகத்திலோ அன்பை நிச்சயமாக வெளிப்படுத்த முடியாது. வெளிப்படுத்தினால் மட்டுமே தான் ஒரு சாட்சி நிறைந்த அனுபவத்தை இந்த உலகுக்கு நாம் வெளிப்படுத்த முடியும். லூக்கா நற்செய்தி நூலின் முதல் அதிகாரத்திலே நாம் பார்க்கின்ற படிக்கின்ற போது அங்கே ஒரு குடும்பத்தை நாம் பார்க்கின்றோம். லூக்கா ஒன்று ஆறை நாம் படிக்கின்ற போது அவர்கள் இருவரும் கர்த்தரிட்ட சகல கட்டளைகளின்படியேயும் நியமங்களின்படியேயும் குற்றமற்றவர்களாய் நடந்து தேவனுக்கு முன்பாக நீதி உள்ளவர்களாய் இருந்தார்கள் என்று சொல்லி சகரியா எலிசபெத்தை குறித்து இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இருவரும் முதிர்ந்த வயதாய் இருக்கிறார்கள். ஆண்டவர் தங்களுக்கு கொடுத்த நியமங்களின்படி கட்டளைகளின்படி முழுமையாக வாழ்ந்து கடவுளுக்கென்று தங்களுடைய சாட்சியை வெளிப்படுத்தின ஒரு குடும்ப வாழ்க்கையை அவர்கள் வாழ்கின்றார்கள். அவர்கள் முதிர் வயது வரையிலும் குழந்தை செல்வம் இல்லை. ஆனால் ஆண்டவரை விட்டு விலகாத ஒரு சாட்சியை வெளிப்படுத்தின குடும்பமாக அவர்கள் காட்சி தருகிறார்கள். முதிர்ந்த வயதிலே யோவானை ஆண்டவர் குழந்தையாக பரிசாக அந்த குடும்பத்திற்கு கொடுத்து அந்த குடும்பத்தை ஆண்டவர் ஆசீர்வதித்து மகிழ்ச்சியாக்கினார் என்பதும் திருமறை சொல்லுகின்ற உண்மையாக இருக்கிறது. எபிரேயர் பதிமூன்று நான்கை நாம் படிக்கின்ற போது விவாகம் யாவருக்குள்ளும் கனமுள்ளதாய் இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மட்டுமல்ல, விவாக மஞ்சம் அசுசிப்படாததாக இருக்க வேண்டும். அதாவது கணவன் மனைவி இருவருக்கும் இடையே இருக்கிறதான உறவு என்பது பரிசுத்தமாக இருக்க வேண்டும். அது எந்த நிலையிலும் தூய்மைக்கேடாகிவிடக் கூடாது என்று எபிரேய நிருப ஆக்கியோன் மிக அழகாக சொல்லுகின்றார். அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளை, இந்த நாளிலும் நாம் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கின்ற இந்த நேரத்துல நாமும் நம்முடைய குடும்பங்களும் எப்படி இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் அன்பு நிறைந்த அனுபவத்தை வெளிப்படுத்துகின்ற போது அந்த குடும்பம் மகிழ்ச்சியாயிருக்கிறது. பெற்றோர் பிள்ளைகளுக்கு திருமண வாழ்க்கையை நியமிப்பதற்கு நாம் தொடங்குகின்ற போது, அவர்களுக்கான வாழ்வை ஆயத்தப்படுத்துகின்ற போது ஆபிரகாமுடைய பணியாளனை போன்று நாம் ஜெபத்தோடு கடவுளின் திட்டத்தை அறிகின்ற உணர்வோடு அந்த நம்பிக்கையோடு நாம் தொடங்க வேண்டும். உடன்படிக்கையின் உறவிலே நிலைத்து நிற்பதற்கு நாம் எப்போதுமே பழக வேண்டும். நிச்சயமாக பல போராட்டங்கள் உண்டு, சோதனைகள் உண்டு, தடுமாற்றங்கள் உண்டு, வறுமைகள் உண்டு. இவைகள் எல்லாவற்றிலும் நாம் பொறுமையோடு இருந்து வாழ்கின்ற போது அந்த திருமண பந்தம் எப்போதுமே நிலைத்து நின்று அந்த குடும்ப வாழ்க்கையானது மகிழ்ச்சி நிறைந்த அனுபவமாக மாறுகிறது. நாம் கடவுளின் திட்டத்தின்படியே குடும்ப அமைப்புகளை உருவாக்குவோம். உடன்படிக்கையின் உறவோடு வளர்ந்து பெருகுவோம். சாட்சியாய் இந்த உலகத்துக்கு நம்மை வெளிப்படுத்துவோம். கடவுளின் அன்பும் கடவுளின் ஆசியும் நம்மில் நிலைத்திருப்பதாக. ஆமேன். ஜெபிப்போம். ஆண்டவரே, உம்முடைய திட்டத்தில் எங்களை அழைத்திருக்கிறவரே, உம்மோடுள்ள உடன்படிக்கையில் நாங்கள் வளர்ந்து பெருகவும் எங்களுக்குள்ளாக நாங்கள் செய்து கொண்டிருக்கிறதான உடன்படிக்கையிலே ஒவ்வொரு குடும்பங்களும் வளர்ந்து பெருகவும் அதன் வழியாய் இந்த உலகுக்கு உம்மை சாட்சியாக வெளிப்படுத்தவும் அருள் தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.